Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
மேகமே, மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. மேகமே, மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே, எல்லாம் நடக்குமே. ஏகமாய் துதிக்கும் போது இறங்கின மேகமே, ஏகமாய் துதிக்கும் போது இறங்கின மேகமே, ஆலயம் முழுவதும் மகிமையால் நிரப்புமே. ஆலயம் முழுவதும் மகிமையால் நிரப்புமே. மேகமே, மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. சர்வ வல்லவரே துதிக்கிறோம் அப்பா.
துதிக்கும் போது இறங்கி வந்த தேவாதி தேவனே, மகிமையின் மேகமாக எங்களை வழிநடத்தி வருகின்றவரே, ஏசப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
மாறிடாதவரே, எங்களை வழிநடத்தி வருகிற தேவாதி தேவனே, உம்மையே துதிக்கிறோம், உம்மையே வாழ்த்துகிறோம், உம்மையே மகிமைப்படுத்துகிறோம்.
இயேசுவே, எல்லாம்
துதிகளின் மத்தியில வாசமாயிருக்கிற
நீர் எங்களை
வல்ல
தேவனே,
வழி நடத்தும் அப்பா,
தந்தையாகிய கடவுளே,
ஹல்லேலூயா, உம்மை துதிக்கிறோம் அப்பா.
ஆசீர்வதிப்பவர்
உம்மை
எக்கால துணி
உம்மையே நாங்கள்
போற்றுகின்றோம்,
எழுப்புகிற பொழுதெல்லாம் இறங்கி
துதிக்கிறோம்,
புகழ்கின்றோம், உம்மை
வந்து யுத்தம் பண்ணுவேன் என்று சொன்னவரே,
வாழ்த்துகிறோம் ஐயா.
ஆராதிக்கின்றோம் கர்த்தாவே.
வல்ல சக்தியோடு துதிக்க, ஆரவாரத்தோடு துதிக்க.
நல்லவரே, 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 கிருபை உள்ளவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீதிமான்களின் கூடாரங்களில் வெற்றியின் மகிழ்ச்சி குரல். அல்லேலூயா.
வாருங்கப்பா,
முழங்கட்டும் ராஜா.
போற்றுகிறோம்.
வாருங்கப்பா, உம்முடைய
சத்தமாய்
நன்றியோடு உம்மை
வல்லமையினால நிரப்புங்க,
பாடி துதியுங்கள்,
துதிக்கிறோம் அப்பா, நன்றியோடு உம்மை
ஆசீர்வதிங்க.
சத்துருக்கள்
துதிக்கிறோம் ஐயா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்
ஓ நியாயமானவரே,
ஓடிவிடுவான் என்று சொன்ன தேவாதி
ஐயா. நீரே
அக்கினியால நிரப்புங்க,
தேவனே, உம்மை
பேசுவீராக, நீரே
நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க.
துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்,
பேசுவீராக, நீரே பேசுவீராக.
ஹalleluya, ஹalleluya.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவனே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியானவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் கர்த்தாவே. சத்தமாய் பாடி துதியுங்கள், சத்துரு ஓடிவிடுவான் என்று சொன்ன தேவாதி தேவனே, இதோ இந்த நேரத்திலே நாங்கள் சத்தமாய் உம்மை பாடி துதித்து ஆராதிக்க நாங்கள் வந்திருக்கிறோம் கர்த்தாவே. உம்மை பாடி துதிக்கும் போது எங்களிலே நீர் இருந்து செயல்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தூய ஆவியின் அபிஷேகத்தினால் எங்களை நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. வல்லமையாய் இறங்கி வாரும் சுவாமி. ஏகமாய் துதிக்கும் போது இறங்கி வந்த மேகமே, எங்களை ஆட்கொண்டு வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்,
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 ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக சத்தமாய் துதியுங்கள் என்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா 6ஆம் அதிகாரம் 3-5 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவர்களுள் ஒருவர் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது என்று உரத்த குரலில் கூறிக்கொண்டிருந்தார். கூறியவரின் குரல் ஒலியால் வாயின் நிலைகளின் அடித்தளங்கள் அசைந்தன. கோவில் முழுவதும் புகையால் நிறைந்தது. அப்பொழுது நான், ஐயோ, நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவில் வாழ்பவன் நான். படைகளின் ஆண்டவராகிய அரசரை என் கண்கள் கண்டனவே என்றேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கோவிலில் மிகவும் உயரமானதொரு அரியணையில் ஆண்டவர் அமர்ந்திருப்பதையும் செராபின்கள் தங்களுடைய உரத்த குரலில் படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளன என்று சொல்லி சத்தமாய் பாடி துதிப்பதை இறைவாக்கினர் ஏசாயா கண்டார். அவருடைய பாவ கட்டுக்கள் உடைந்தன. உடனே, ஐயோ, நான் அழிந்தேன், தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான் என்று சொல்லி அவர் கதறினார். உடனே செராபின்களில் ஒருவர் பலிபீடத்தில் எரிந்து கொண்டிருந்த நெருப்பை குறட்டால் எடுத்து வந்து அவருடைய வாயையும் உதட்டையும் தொட்டார். உடனே குற்றபலி நீங்கியது, பாவ கட்டுக்கள் உடைந்தன. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்கள் வாயினால் நீங்கள் செய்த சகல பாவங்களிலிருந்து மன்னிப்பும் விடுதலையும் பெற வேண்டுமா? பொய், புரணி, முணுமுணுப்பு, கோபமான, இழிவான, சாபமான, மேட்டிமையான வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வருகின்றனவா? ஆண்டவரை போற்றுகின்ற நாவால் பிறரை தூற்றுகின்றீர்களா? ஆசீர்வாதமும் சாபமும் ஒரே நாவிலிருந்து வருகின்றதா? குடிக்கின்றீர்களா? போதைப் பொருட்களை போடுகின்றீர்களா? கெட்ட சிந்தனையால் உங்களுடைய வாயை அசுத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்களா? இறை வார்த்தையை சுரக்க வேண்டிய உங்களுடைய நாவு கெட்ட வார்த்தையை சுரந்து கொண்டிருக்கின்றதா? பிரியமானவர்களே, உங்களுடைய வாயை எப்பொழுதும் பரிசுத்தமாக வைத்து கொள்ள ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்கள். பரிசுத்தமாய் நீங்கள் ஆண்டவரை துதிக்கும் போது துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களிடையே இறங்கி வருவார். உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் எப்பொழுதும் இறை பிரசன்னத்திலே நிலைத்திருக்கலாம். பரிசுத்தமான வாழ்க்கை வாழலாம். பாவ கட்டுக்கள் நீங்கி பரிசுத்தமாக்கப்படலாம். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுடைய பாவ கட்டுக்களிலிருந்தும் சாப கட்டுக்களிலிருந்தும் மரண கட்டுக்களிலிருந்தும் நோயின் கட்டுக்களிலிருந்தும் பேய் பிசாசின் பில்லிசூனிய கட்டுக்களிலிருந்தும் விடுதலை வேண்டுமா? சத்தமாய் துதியுங்கள். தூய ஆவியில் நிரம்பி துதி பாடல்களையும் நன்றி பாடல்களையும் புகழ்ச்சி பாடல்களையும் திருப்பாடல்களையும் பாடி துதியுங்கள். உங்களுக்கு பரவச பேச்சு பேசும் ஆற்றல் இருக்கிறது என்றால் பரவச பேச்சு பேசி துதியுங்கள். உங்களுடைய வாயின் கட்டுக்கள் உடையும். நீங்கள் சாந்தமிகு மனிதர்களாக மாறுவீர்கள். நீங்கள் சத்தமாய் பாடி துதிக்கும் போது உங்களை ஆட்கொண்டு உங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்தி கொண்டிருக்கின்ற சாத்தான் ஓடி விடுவான். சத்தமாய் துதியுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
சத்தமாய் பாடி சத்துருவை சங்கிலியால் கட்டுவோம். நித்தம் நித்தம் கர்த்தநாமம் பாடி உயர்த்திடுவோம். சத்தமாய் பாடி சத்துருவை சங்கிலியால் கட்டுவோம். நித்தம் நித்தம் கர்த்தநாமம் பாடி உயர்த்திடுவோம். Praise the Lord.
Praise the Lord.
திருவழிபாடு 19வது அதிகாரம் 5-6 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
அரியணையிலிருந்து எழுந்த ஒரு குரல், கடவுளின் பணியாளர்களே, அவருக்கு அஞ்சி நடப்பவர்களே, சிறியோர்களே, பெரியோர்களே, நீங்கள் அனைவரும் நம் கடவுளை புகழுங்கள் என்று ஒலித்தது. பின்னர் பெருந்திரளான மக்களின் கூச்சல் போலும் பெரும் வெள்ளத்தின் இரைச்சல் போலும் பேரிடி முழக்கம் போலும் எழுந்த பேரொலியை கேட்டேன். அது சொன்னது, அல்லேலூயா! நம் கடவுளாகிய ஆண்டவர் எல்லாம் வல்லவர். அவர் ஆட்சி செலுத்துகின்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பரலோகத்தில் பரலோகவாசிகள் அரியணையில் வீற்றிருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இடைவிடாது எப்பொழுதும் துதித்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் எவ்வாறு துதிக்கின்றார்கள் என்றால், பெருந்திரளான மக்களின் கூச்சல் போலும், பெரும் வெள்ளத்தின் இரைச்சல் போலும், பேரடி முழக்கம் போலும் அல்லேலூயா, நம் ஆண்டவராகிய கடவுள் ஆட்சி செய்கின்றார், அவர் எல்லாம் வல்லவர் என்று சொல்லி சத்தமாய் துதித்து கொண்டே இருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, கடவுளின் பணியாளர்களாகிய நாமும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு இறை வார்த்தையால் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கின்ற சிறியோர்களும் பெரியோர்களும் கடவுளின் பணியாளர்களும் இவ்வாறே துதிக்க வேண்டும் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் அல்லேலூயா என்று சொல்லி சத்தமாய் துதிக்கும் போது உங்களுடைய பயம் பறந்து போகிறது. உடல் உள்ள ஆன்ம சுகம் கிடைக்கின்றது. எதிர்காலத்தை பற்றிய தெளிவு கிடைக்கின்றது. நீங்கள் செய்வது அனைத்திலும் வெற்றியை காண்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இயேசுவினுடைய நாமத்தை சொல்லி நீங்கள் துதிக்கும் போது பேய் பிசாசு பில்லி சூனிய கட்டுக்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இயேசுவினுடைய நாமத்தை அறிந்து துதிக்கும் போது நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதிகாலையிலே எழுந்து நீங்கள் வல்லமையோடு துதிக்கும் போது உங்களை ஆட்கொண்டிருக்கின்ற எல்லா பயத்திலிருந்தும் ஆண்டவர் விடுதலையை தருவார். உங்களை சுற்றி இருக்கின்ற எல்லா தீமையின் சக்திகளிலிருந்தும் அவர் பாதுகாப்பார். சத்தமாய் துதியுங்கள், பாவ கட்டுக்கள் உடையும். உங்களுக்கு எதிராக தீமை செய்தவர்களை மன்னிக்கும் மனப்பான்மையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். விண்ணுலகோர், மண்ணுலகோர், கீழுலகோர் அனைவரும் மண்டியிட்டு ஆராதிக்கும் நாமம் இயேசுவின் நாமம் மட்டுமே. இந்த நாமத்தை சொல்லி நீங்கள் எப்பொழுதும் சத்தமாய் துதியுங்கள். உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, சத்தமாய் துதிக்கும் போது உங்களுக்கு ஏராளம் தடைகள் வரலாம். உங்களுடைய குடும்ப நபர்களும் உற்றார் உறவினர்களும் ஏன் நண்பர்களும் உங்கள் சபையாரும் கூட உங்களுக்கு எதிராக எழும்பலாம். கத்தாதே, சும்மா இரு, நீர் இங்கே இருப்பது எங்களுக்கு தொல்லையாக இருக்கிறது, எங்கேயாவது ஓடி ஒளிந்து கொள் என்று கூட சொல்லலாம். பிரியமானவர்களே, எதை குறித்தும் கலங்காதீர்கள், அஞ்சாதீர்கள். துதிப்பதை மட்டும் நிறுத்தி விடாதீர்கள். நீங்கள் சூழ்நிலையை அறிந்து விவேகத்தோடும் ஞானத்தோடும் நடந்து கொள்ளுங்கள். தூய ஆவியானவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு எப்படி ஜெபிப்பது, எந்த நேரத்தில் ஜெபிப்பது என்பதை கற்றுக் கொடுப்பார். உங்களிலே இருந்து கொண்டு அவரே ஜெபிப்பார். உங்களுடைய இருதய ஏக்கங்களை அறிந்து அவர் சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்பொழுது நீங்களும் சத்தமாய் பாடி ஆண்டவரை துதிக்கலாம். நம் ஆண்டவருக்கு பிரியமான பலி துதிபலி என்பதை உணர்ந்து குழுக்களாகவோ தனியாகவோ அல்லது 2-3 பேராகவோ சேர்ந்து சத்தமாய் துதியுங்கள். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் 108 1-2 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது கடவுளே, என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. நான் பாடுவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன். என் நெஞ்சே விழித்தெழு, வீணையே யாழே விழித்தெழுங்கள், வைகறையை விழித்தெழ செய்வேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, தாவீது அரசரின் வாழ்க்கை ஏராளம் துன்பங்களும் துயரங்களும் நிறைந்ததாக இருந்தது. சவுல் அரசருக்கு பயந்து தன் உயிரை காத்து கொள்ள ஓடி ஒளிய வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்பட்டது. ஆனால் தாவீது எதை குறித்தும் கலங்கவும் இல்லை, சோர்ந்து போகவும் இல்லை, துதிப்பதை நிறுத்தவும் இல்லை. என் உள்ளம் ஆண்டவரில் உறுதியாய் இருக்கின்றது, நான் பாடுவேன், ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே இருப்பேன். நெஞ்சே நீ விழித்தெழு, வீணையே யாழே விழித்தெழுங்கள், நான் வைகறையை விழித்தெழச் செய்வேன் என்று கூறுகின்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, தாவீதை போல எதை குறித்தும் நீங்கள் கலங்காதீர்கள், அஞ்சாதீர்கள். எந்த தடை வந்தாலும் சத்தமாய் பாடி துதியுங்கள். அதிகாலையில் எழுந்து துதிப்பதில் அசதியாயிராதீர்கள். சத்தமாய் பாடி துதித்து வைகறையை விழித்தெழச் செய்யுங்கள். காலப்போக்கில் அநேகருடைய செவிகளும் வாய்களும் திறக்கப்பட்டு அவர்களும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து துதித்து கொண்டே இருப்பார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் வைகறையை விழித்தெழச் செய்ய வேண்டியது நமது கடமையாகும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். நாம் துதிக்கும் போது துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தங்கி மகிழ்வார். Praise the Lord.
Praise the Lord.
துதிக்கும் போது நம் நடுவில் உட்கார நாற்காலி போடுகிறோம். துதிக்கும் போது நம் நடுவில் உட்கார நாற்காலி போடுகிறோம். துதிகளை அரியணையாக்கிடுவார், வந்து அமர்ந்து மகிழ்ந்திடுவார். துதிகளை அரியணையாக்கிடுவார், வந்து அமர்ந்து மகிழ்ந்திடுவார். மகிழ்ந்து களி கூறு, மகளே பயம் வேண்டாம், மகிழ்ந்து களி கூறு. மகளே பயம் வேண்டாம், மன்னவன் இயேசு நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். மன்னவன் இயேசு நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். Praise the Lord.
Praise the Lord.
Mark நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 46-இலிருந்து 52 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
இயேசுவும் அவருடைய சீடரும் எரிகோவுக்கு வந்தனர். அவர்களும் திரளான மக்கள் கூட்டமும் எரிகோவை விட்டு வெளியே சென்றபோது திமேயுவின் மகன் பர்த்திமேயு வழியோரம் அமர்ந்திருந்தார். பார்வையற்ற அவர் பிச்சை எடுத்துக்கொண்டிருந்தார். நாசரேத்து இயேசுதாம் போகிறார் என்று அவர் கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கத்தத் தொடங்கினார். பேசாதிருக்குமாறு பலர் அவரை அதட்டினர். ஆனால் அவர், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை கூப்பிடுங்கள் என்று கூறினார். அவர்கள் பார்வையற்ற அவரை கூப்பிட்டு, துணிவுடன் எழுந்து வாரும், இயேசு உம்மை கூப்பிடுகிறார் என்றார்கள். அவரும் தம் மேலுடையை எறிந்துவிட்டு குதித்தெழுந்து இயேசுவிடம் வந்தார். இயேசு அவரை பார்த்து, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார். பார்வையற்றவர் அவரிடம், ரபுனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், நீர் போகலாம், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். உடனே அவர் மீண்டும் பார்வை பெற்று அவரை பின்பற்றி அவருடன் வழி நடந்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பார்வையற்ற பர்த்திமேயு எரிகோ சாலையோரம் அமர்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது நசரேத்து இயேசுதான் அவ்வழியே செல்கின்றார் என்பதை கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவர் கத்தினார். இயேசுவோடு உடன் சென்றவர்கள் பேசாதே, கத்தாதே என்று சொல்லி அவரை அதட்டினார்கள். ஆனால் அவர் இன்னும் அதிகமாக, இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூவி அழைத்தார். இயேசு அவருடைய கூக்குரலை கேட்டார், அவரை வரவழைத்தார். உடனே பர்த்திமேயு மிகுந்த நம்பிக்கையுடன் தன்னுடைய மேலுடையை தூக்கி எறிந்துவிட்டு துள்ளி குதித்து இயேசுவிடம் சென்றார். அவருடைய விசுவாசத்தின்படியே அவரும் பார்வையை பெற்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கத்திய பர்த்திமேயுவை அதட்டினார்கள். ஆனால் அவர் இன்னும் உரக்க சத்தமாய் இயேசுவை கூவி அழைத்தார். இயேசுவினுடைய பார்வை அவர் மேல் விழுந்தது. உடனே இயேசுவும் அவரை அழைத்தார். மீண்டும் அவர் பார்வை பெற்றார். பிரியமானவர்களே, துதிக்கும் போது உங்களுக்கு ஏராளம் தடைகள் வரலாம். அஞ்சாதீர்கள், கலங்காதீர்கள், துதிப்பதை மட்டும் நிறுத்தி விடாதீர்கள். நீங்கள் விரும்பி கேட்பது கிடைக்கும் வரைக்கும் சத்தமாய் பாடி துதியுங்கள். நீங்கள் சத்தமாய் பாடி துதிக்கும் போது உங்களுடைய கட்டுக்கள் உடையும், விடுதலையும் பூரண சுகமும் உங்களுக்கு கிடைக்கும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்ணீரை காண்பவர், கூக்குரலுக்கு செவி கொடுப்பவர். ஆகவே உங்கள் கைகளை தட்டி கரங்களை உயர்த்தி உரத்த குரலில் சத்தமாய் பாடி துதியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு விடுதலையும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். உருவமற்ற கடவுளை உள்ளத்தில் தான் ஆராதிக்க வேண்டும். ஆகவே அவரை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதியுங்கள். துதி பாடல்களை பாடியும் திருப்பாடல்களை பாடியும் நன்றி பாடல்களை பாடியும் அவரை வல்லமையாய் துதித்து ஆராதியுங்கள். அவருக்கு மிகவும் விருப்பமான பலி துதிபலி ஆகும். ஆகவே பிரியமானவர்களே, சத்தமாய் பாடி துதிப்பதை ஒரு நாளும் நிறுத்தி விடாதீர்கள். எவ்வளவு சத்தமாக நீங்கள் பாடி துதிக்கின்றீர்களோ அப்பொழுது கட்டுக்கள் உடையும், விடுதலையும் கிடைக்கும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கின்ற எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். ஏகமாய் துதிக்கும் போது இறங்கி வந்து மகிமையின் மேகமாக ஆலயம் முழுவதும் நிரப்பிய தேவாதி தேவனே, இதோ இந்த நேரத்திலே நாங்கள் துதிக்கும் போதும் ஜெபிக்கும் போதும் எங்களை முழுவதும் நீர் ஆட்கொண்டு வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். துதியின் ஆவியினால் நாங்கள் எப்பொழுதும் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாக, விடுதலையையும் பெற்றுக்கொள்ளும் பிள்ளைகளாக எங்களை மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். நாங்கள் துதிக்கும் போது எங்களை சுற்றியுள்ள எல்லா கட்டுகளும் உடையட்டும். தீமையின் சக்திகளிலிருந்து நாங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் துதிக்கவும், எப்பொழுதும் உம்முடைய நாமத்தை சொல்லி நாங்கள் துதிக்கவும் எங்களுக்கு அருளையும் ஆற்றலையும் தாரும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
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 துதியினாடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம்.
நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். துதியினாடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம். நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். கர்த்தருக்குள் நாம் மகிழ்ந்திருந்தால் அதுதானே நமது பலன். கர்த்தருக்குள் நாம் மகிழ்ந்திருந்தால்
அதுதானே நமது பலன்.
எத்தனையோ நன்மை செய்தவரை, எத்தனையோ நன்மை செய்தவரை இன்று ஏற்றி போற்றி புகழ்ந்திடுவோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம். துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். துதியினாடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம். நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.